வணக்கம், நான் இசக்கிராஜாத்தேவர் பேசுறேன், தூத்துக்குடியிலிருந்து PMT சார்பாக. இந்த பதிவு என்னுடைய முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு. அதாவது சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப்ல இன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதாவது குறிப்பிட்ட ஒரு சமூக மக்கள் ஒரு விழா ஒன்று நடத்துறாங்க, அதை பற்றிய கருத்துக்கள் நிறைய வருது. நான் என்னுடைய உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், எந்த ஒரு சமூகமும் அவர்கள் ஒற்றுமையோடு ஒரு சில விஷயங்களை அவங்க அவங்களுக்கான ஒரு சில ஒரு ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்க கொண்டு போனாங்கன்னா அதில் வந்து கருத்து சொல்வதற்கோ அதை பற்றி விமர்சிக்கிறதுக்கோ நம்ம கூடாது. நாம என்ன பண்ணலாம், நம்மளுடைய தியாகிகளுக்கு நம்ம எப்படி வந்து வீர வணக்கம் செலுத்தலாம், என்ன பண்ணலாம், அது சம்பந்தமா அரசாங்கத்துக்கு நம்ம எப்படி வந்து கோரிக்கை வைக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையில இளைஞர்கள் வந்து இருக்கணும். ஏன்னா பிற சமூக மக்களுக்கு வந்து மக்கள் என்ன வேலை பார்க்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சு இந்த நோக்கத்துக்குள்ளேயே போக வேண்டாம். எனது தேவையான இளைஞர்களே, நமக்கு அது வேலை இல்லை. நம்ம நம்மளை தற்காத்துக்கிடணும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி படிக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம என்ன சொல்லணும், நம்ம சமுதாயத்தோட ஒற்றுமைக்கு என்ன வழி, இதைத்தான் நம்ம பார்க்கணும், நம்ம பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ செப்டம்பர் 14 கீழத்தூவல்ல நமது முன்னோர்களை நம்ம ரத்தத்தை, நம்ம சொந்தக்காரங்களை கூட்டி கொண்டு போய் கண்ணை கட்டி ஒரு 5 பேரை சுட்டு கொன்னாங்க. சிவமணி தேவர், சித்திரவேல் தேவர், முத்துமணி தேவர், ஜெகநாத் தேவர், தவசியாண்ட தேவர், இப்படி ஒரு 5 பேரை சுட்டு கொன்னாங்க. இந்த 5 பேரும் 1957 கலவரத்தில் அந்த காங்கிரஸ் ஆட்சி, இந்த காங்கிரஸ் கொண்டு போய் வந்து சுட்டு கொன்னாங்க. அவங்களுடைய உடலை கூட அந்த குடும்பத்துக்கு கொடுக்கல. இப்படி ஒரு தியாகிகள் இருக்காங்க. இந்த 5 பேருக்கும் நம்ம வந்து செப்டம்பர் 14 அந்த நினைவிடத்துக்கு எப்படி சொல்லணும்? ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த நினைவிடத்தை செல்வதற்கு வந்து கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கு. புரியுதா உங்களுக்கு? கோர்ட்ல போய் தான் ஆர்டர் வாங்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அரசாங்கம் தடுக்கு. என்ன காரணம்? நாம எல்லாம் ஒற்றுமையா இல்லாத ஒரு காரணம். புரியுதா உங்களுக்கு? இந்த கீழத்தூர்ல இறந்தாங்களே இந்த 5 பேருடைய புகைப்படத்தை ராமநாட்டுல யாராவது திருமணம் முதுகுளத்தூர்ல போடுறீங்களா? ஒரு கல்யாண காட்சி நடந்தாலும் ஒரு நிகழ்ச்சி நடந்தா எல்லாட்டும் ஒரு இதுல போடுறீங்களா? அஜித் படம் விஜய் படத்தெல்லாம் போடுறீங்களாப்பா? ஏன் போடல? நம்ம தியாகிகளை நம்ம வந்து விட்டுருந்தோம், விட்டு கொடுத்துருந்தோம். புரியுதா உங்களுக்கு? அதனால நாம நம்மளுடைய தியாகிகளை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற மட்டும் சிந்திங்க. செப்டம்பர் 14 எவ்வளவு பேர் நீங்க வந்து போய் கீழே தூள கும்பிடுதீங்கன்னு பாப்பேன். ஏன் வழிபட போக மாட்டீங்க? அதனால ஒற்றுமை வந்து முதல்ல ஓங்கணும். நம்மளுடைய தியாகிகள், நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்து அவங்கள கொண்டாடுங்க. அவங்கள பத்தி பேஸ்புக் வலைதளங்கள்ல பதிவேற்றம் பண்ணுங்க. கோயில் திருவிழா நிகழ்ச்சிகள்ல அவங்களுடைய புகைப்படத்தை போடுங்க. இப்படி நம்ம சமுதாயம் இருக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கீழத்தூர்ல செப்டம்பர் 14 திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பணிவான வேண்டுகோள். எங்களுடைய வந்து அரச பயங்கர வந்து படுகொலை அன்னைக்கு நடந்திருக்கு 1957. இப்படிதான் அந்த 5 பேரை கண்ணை கட்டி சுட்டது மிகப்பெரிய ஒரு கொடூரமான நிகழ்வு. இதை நாங்க வந்து என்னன்னா ஒரு கருப்பு தினமா தான் நாங்க பார்க்கோம்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை தாண்டி ஒரு படுகொலை இது. புரியுதா உங்களுக்கு? ஜனநாயக ரீதியா ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு அரசாங்கம் ஒரு 5 பேரை கண்ணை கட்டி சுடுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதனால இது வந்து அனுமதி, இது நாங்கள் எங்கள் முன்னோர்களை வழிபடணும், எங்களுக்கு வந்து நீங்கள் அனுமதி தரணும் அப்படின்னு நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மதுரை உயர்நீதிமன்றத்தில் கீழத்தூளுக்கு போகிறதுக்காண்டி நான் வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன். இந்த வழக்கு நாளைக்கு வருது. தேவருடைய ஆசையில் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். அரசாங்கம் வந்து எங்களை வழிபடுறதுக்கு அங்கே அனுமதிக்கணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களால் தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வராமல் எதுவும் பிரச்சனை இருக்கா? எங்களால் ஏதாவது பிரச்சனை நடக்கா? எங்கள் மக்களால் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை. அதனால கீழத்தூளில் அந்த ஐவர் நினைவு நாளுக்கு அந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு எங்களுடைய மக்களுக்கும் அனுமதி தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பிஎம்டி போராளிகள் அனைவருக்கும் எல்லாரும் தயாராகிறீங்க. நாளைக்கு ஹைகோர்ட்டில் நம்ம தாக்கல் செஞ்ச வழக்கானது வருது. கண்டிப்பான முறையில் நம்ம வெற்றி பெறும் ஒரு நம்பிக்கை இருக்கு. நன்றி.